பெண் தெய்வத்தை எப்படி பேச வைக்கிறது? தெய்வத்தில் பேசுகிற தெய்வம் பெண் தெய்வம் தாங்க. அந்த தெய்வமே நம்மக்கிட்ட பேசலை அப்படின்னா எப்படி இருக்கும்? இன்றைக்கி இந்த பதிவில் யாருக்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ அந்த தெய்வங்களை எப்படி பேச வைக்கணும், நம்மளால் எப்படி பேச வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பெண் தெய்வம்னாலே பாசம் மிகுந்த தெய்வங்க. எப்படி சொல்றது, யார் விளாட்னாலும் பெண் தெய்வம் ஓடி வரும். யார் கவலைப்படலாட்டினாலும் பெண் தெய்வம் கவலைப்படும். குல மக்களை பற்றி, உடன் தெய்வங்களை பற்றி, இருப்பிடத்தை பற்றி, எப்படி நம்ம வீட்டில் தாய் நமக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு நம்மளை வளர்த்து வர்றாங்களோ அதை விட 1000 மடங்கு தான் பெண் தெய்வம். அப்பேற்பட்ட பெண் தெய்வம் நம்மக்கிட்ட பேசலை, எப்படி பேச வைக்க முடியும்? என்னங்க பெண் தெய்வம்னா எங்ககிட்ட நாங்கள் சாமியை கும்பிட்றோம், தெய்வத்துக்கு நாங்கள் நல்லா நிறக்க செய்கிறோம், எங்கிட்ட பேசிட்டு தான் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம், எவ்வளவோ பேர் சொல்லலாம். ஆனால் ஒரு சில இடங்கள்ல அந்த பெண் தெய்வங்கள் கூட பேசாமல் இருக்கும். அவங்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேங்க. ஒரு எல்லையில் பெண் தெய்வம் ஆதியில், ஏமா உன் எல்லையில் நீ இருக்கிற நீ கும்புல ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வம் தான் தாத்தா அதிகமாக ஆடி வரும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வாக்கு. யாருக்கு? அந்த எல்லையில் இருக்க ஒரு பெண்மணிக்கு. அப்போ அப்பேற்பட்ட எல்லையில் பெண் தெய்வங்களோட அதிகமான அந்த பேசுறது உணர்றது அவர் யாருக்கும் தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது நம்ம பெண் தெய்வத்தை பேச வச்சிடணுமப்பா. ஆதியில நம்மளுடைய முன்னோர்கள் வாக்கு எப்படி நம்ம சாமி ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வம் அதிகமாக ஆடி வந்துச்சோ அதே மாதிரி இப்பையும் நம்ம பெண் தெய்வம் ஆடி வரணும், பேசணும் அப்படின்னு அங்கே இருக்கிற பெண் தெய்வங்கள் எல்லாம் 21 தெய்வம், 21 தெய்வத்தில் நிறைய தெய்வம் பெண் தெய்வம் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்கும் என்னென்ன தெய்வம், அங்காள ஈஸ்வரி இருக்குது, அக்கினி தங்கா இருக்குது, பேச்சி ராக்காயி தொட்டிச்சி நாகம்மா சப்தகன்னிகள் இருக்குது, பொன்னாத்தா சந்தனமாரி, இது மாதிரி எண்ணற்ற பெண் தெய்வங்கள் அங்கே இருக்கு. அப்போ என்ன ஆகுது, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை ஒன்றொன்னா ஒன்றொன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ஒன்று அந்த தெய்வத்தோட என்ன, நாங்கள் எல்லாம் எங்களால் முடிஞ்சதை போட்டு நாங்கள் செய்கிறோம், என்னத்தா இன்னும் பேசாமல் இருக்கியே, இன்னுமா விடிவு காலம் பிறக்கலை அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க. பெண் தெய்வம் ஒன்றும் அதிகமாக பேசிக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த எல்லை உருவாக காரணமாக இருந்தது ஒரு பெண் தெய்வம். எல்லா தெய்வங்களுக்கும் பிடிமானமாக இருக்கிறது ஒரு பெண் தெய்வம் தான். ஆனால் எல்லா தெய்வமும் பேசலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கும்பல இருக்கவங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வருது, ஒரு சில இடையூறுகள் வருது, இடைஞ்சல்கள் வருது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் இரவு அப்படியே கண்ணை மூடி அது இருக்கிற பெண் தெய்வங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு தெய்வமாக நினச்சி, என்னப்பா பேரளவு எங்களுக்கு பெண் தெய்வம் எத்தனையோ தெய்வங்கள் இருக்குன்னு நாங்கள் சொல்லி மெச்சு போய் கிடக்கோம், ஆனால் இப்படி கஷ்டப்பட்டு கிடக்குமே, இத்தனை பெண் தெய்வங்கள்ல ஒரு பெண் தெய்வங்கள் கூடயா எங்களை நீங்கள் வந்து காத்துக்க கூடாது, இப்போ கூடயா உங்களுடைய மனசு இரும்பா இருக்கணும், அப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி மனவேதனையோடு அன்று இரவு உறங்க போகிறாங்க. அப்போ அந்த பெண் தெய்வம் இவங்க பேசின அந்த பேச்சு, இவங்க வச்ச முன் கோரிக்கை அந்த பெண் தெய்வத்துக்கு காதுல கேட்டுருச்சு. ஏண்டா நம்ம உள்ள நம்மளை பார்த்து பார்த்து நமக்கு தேவையானதை, ஆயுதத்தை, ஆடைகளை, ஆபரணங்களை, திருவுருவ சிலைகளை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற நம்ம குலமக்களை நம்ம இப்படி கண்கலங்க விடலாமா அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, நான் ஏன் பேசலை இதுதான்டா காரணம், நான் ஏன் ஓங்கிட்ட பேசலை இதுதான்டா காரணம்னு அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. காட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, நான் ஒரு சில இடையூறுகள் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இருந்தாலும் உன் பிரச்சனைகள்லாம் நான் காத்து கொடுப்பேன்டா அப்படின்னு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுத்து பல நாட்களாக உறங்காமல் இருந்த ஒரு சில அந்த பங்காளிகள் அந்த பெண் தெய்வம் அந்த மன நிம்மதியை கொடுத்த உடனே நல்லா சந்தோஷமா அவங்களுக்கு நல்லா உறங்குறாங்க. மனதளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னைய பார்த்து பார்த்து செஞ்ச உனக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் நான் காலத்துக்கும் காத்து வருவேன் அப்படின்னு. ஆனால் இன்னும் ஒரு சில காலகட்டங்கள் இருக்கு, அந்த நேரத்தில் எல்லாம் வருவேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசுது அந்த குலமக்கள்கிட்ட, அந்த பெண் தெய்வங்கள்லாம் பேசுது. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகள் என்ன பண்றாங்க, ஊக்கமா அந்த சாமியை, ஏங்க எனக்கு ஒரு உரிமையான பொருள் இருக்கு அப்படின்னா நான் ஊக்கமா போய் அந்த உரிமையான பொருள் எனக்கு இல்லாத அதிகாரம் வேற யாருக்குமே இல்லைன்னு அதை எடுக்கணும்ல, அதை தொடணும்ல, அதை உணரணும்ல, அப்படி செய்ய மாட்றாங்க. அதனாலேயே பெண் தெய்வம் என்ன பண்ணுது, அஞ்சி அஞ்சி நின்றுக்கிறது. அப்ப அந்த இடத்துல ஏன் அந்த இடத்துல பெண் தெய்வம் பேசல அப்படின்னா, நான் பேச ரெடியா இருக்கணப்பா, ஆனா என்னுடைய சாமியாடிய என்னுடைய வாகனம் ரெடியா இல்லையப்பா. மனசுல சொந்த பந்தங்களுக்குள்ள உறவுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல், சின்ன சின்ன மன கசப்பு வந்துருமுன்னு எல்லா சாமியாடிகளும் மனசு மருகி மருகி ஓரமா நின்றுக்கிட்டு இருக்கேப்பா, நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு அந்த பெண் தெய்வம் வட்ட வெளிச்சமா அவங்களுக்கு தெரியப்படுத்திருச்சு. அதாவதுங்க இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல பெண் தெய்வம் பேசாம இருக்கிறதுக்கு காரணம் அங்கே இருக்க அந்த குலமக்களும் காரணமா இருந்திருக்காங்க.
ஓடி வர்ற தெய்வத்தை போய் கட்டி அணைக்கணுங்க. ஓடி வர்ற தெய்வத்தை பார்த்து பயந்து அச்சப்பட்டு ஓரமாக ஒதுங்கக்கூடாது. அதுக்கு இந்த நிகழ்வை சொல்கிறேன். சரி, பெண் தெய்வத்தை எப்படி பேச வைக்கிறது? பெண் தெய்வத்தை பேச வைக்கணுமா? மனசுல இருக்கிற குறை நிறைகளை கள்ளங்கவனம் இல்லாம அந்த அம்மா காலடியில ஒப்படைக்கணும். என் தாயே இருந்தா என்னை இப்படி கஷ்டப்பட விட்டுருக்குமா? உனக்கு பார்த்து பார்த்து நான் செஞ்சேன், நீ என்னை கஷ்டப்படுத்துறிய அப்படின்னு உரிமையோட கோவப்படணும். உனக்கு என்ன தேவை என்கிட்ட கேளு, உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளு, உனக்கு இருக்கிற நிற குறைகளை நான் எப்படியாவது என் தலையை அடமான வச்சாவது நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். எதுவுமே பண்ண முடியலையா, என்னால் முடிஞ்ச உனக்கு ஒரு சூடத்தை பொறுத்துறேன், ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணுறேன், நானும் உன் எல்லைக்கு வர்றேன், என் மனசுல உன்னைய தூக்கி உயரத்துல வச்சு காலத்துக்கு நான் உன்னைய வணங்கி வர்றேன் அப்படின்னு சொன்னாலே பேசாத பெண் தெய்வங்களும் பேசும். சரிங்க, இருந்தும் பேச மாட்டுது. ஒரு சில தெய்வங்கள்லாம் பேச மாட்டுது. ஏன் பேச மாட்டுது? ஒரு சில தெய்வங்கள் இன்னும் பேசலை அப்படின்னா அந்த பேசாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்ப ஏதோ ஒரு தெய்வம், அந்த தெய்வம் ஏதோ ஒரு விஷயங்களை எதிர்பார்க்குது. அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு பெண் தெய்வம் இருக்கு, அந்த பெண் தெய்வம் ஒரு ஆண் தெய்வம் வந்தால் தான் பெண் தெய்வம் வரும்னா அந்த ஆண் தெய்வம் வர வைக்கணும். அங்காள ஈஸ்வரி வந்தால் அக்கினி வீரபத்திரை வருவாரும்பாங்க, அக்கினி வீரபத்திரை வந்தால் அங்காள ஈஸ்வரி வரும்டா அப்படிம்பாங்க. அக்கா தங்கச்சி தெய்வம் பேச்சு வந்தால் ராக்காய் வரும், ராக்காய் வந்தால் பேச்சு வரும், பொன்னாத்தா வந்தால் சந்தன மாதிரி வரும், சந்தன மாதிரி வந்தால் பொன்னாத்தா வரும். அதே மாதிரி பெரியவர் வந்தால் சின்ன வருவாரப்பா, பெரிய கருப்பை வந்தால் சின்ன கருப்பை வந்துடுவார். இப்படி தலைமை தெய்வம் வந்தால் இருக்கிற வராத தெய்வம் கூட வருமப்பா அப்படிங்கிற ஒவ்வொரு எல்லையில் ஒவ்வொரு வாக்கு இருக்கு. அப்போ அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கு என்ன குறை நிற, ஆயுதம் இருக்கா, ஆபரணம் சரியா இருக்கா, ஆடைகள் சரியா இருக்கா, தெய்வத்தை நாம வழிபடுறோமா, தெய்வம் இன்னும் கோபக்குறியில் இருக்கா, இதெல்லாம் என்னென்னா சரி பண்ணணும், கும்பிடுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணணும். அந்த அம்மாவுக்கு நிறக்க நாம முடிஞ்சளவு நம்ம கொடுப்போமப்பா, முடிஞ்சளவு கொடுப்போமப்பா, இன்னும் அந்த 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 தாய் இன்னும் பேசாம இருக்குதான்னு பார்ப்போமப்பான்னு அந்த சாமியாடிகள்லாம் ஊக்கமா போய் அந்த தெய்வத்துக்கு செய்யறதை செஞ்சாங்க அப்படின்னா பேசாத பெண் தெய்வமும் பேசும். அதாவதுங்க, சாமி நம்மளை தேடி வர்றதே பெரிய வரங்க. அப்படி நம்ம சாமி தேடி வந்த சாமியை அந்த சாமிக்கு பயந்துக்கிட்டு நாம் ஓரமாக ஒதுங்குறதெல்லாம் நாம் செய்கிற பெரிய சாபம். அதெல்லாம் பாவம், அதை யாருமே செஞ்சிடக்கூடாது. சாமியை வந்து நாம் போய் வேணும்னே ஆடுறோம் ஆடுறோம் ஆடலைங்கிறது வேற விஷயம். ஆனால் நாம் நம்ம மனசாட்சிக்கு தெரியும்ல, உண்மையும் நேர்மையுமா நாம் நிற்கிறோம். நம்ம மேலேயும் ஒரு சாமி வருது, ஒரு அதிகாரம் நமக்கு கிடைக்குது, நாமளாக விரும்பி போகல, நமக்கு தேடி வந்துச்சு. அந்த பொக்கிஷத்தை நாம் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சாமியாடிகள் எல்லாரும் உணரணும். பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாரும் எந்த அளவு நீங்க அந்த உங்க பெண் தெய்வத்துக்கு, உங்க மேல வர்ற பெண் தெய்வத்துக்கு நீங்க எந்த அளவு ஊக்கமா இருக்கீங்களோ அந்த அளவு ஊக்கமா பேசும். நீங்க ஓரமா ஒடுங்கி நடுங்கி அஞ்சி ஓரமா நீங்க நின்றுக்கிட்டே இருந்தீங்கனாலும் பெண் தெய்வம் உங்களை பக்கத்திலே வராது, உங்ககிட்ட பேசாது. அதனால இந்த பதிவின் மூலியமா பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாத்துக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த பெண் தெய்வம் ஒரு தாய் போல, ஒரு தந்தை போல, உங்க கணவன் போல, உங்க பிள்ளை போல உங்களுக்கு ஆறுதல், சந்தோஷம், கண்ணீர் எல்லாமே அந்த பெண் தெய்வம் தான். கட்டி அணைச்சிக்கங்க, நிற குறைய உங்ககிட்ட சொல்லும், அதை நீங்க சரி பண்ணுங்க, துடிகொண்டு பேசும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.